வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசின் வேலைவாய்ப்பான TNPSCயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு 19/4/2019 அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன பதவி, எவ்வளோ காலி பணியிடங்கள், எவ்வளோ சம்பளம் போன்ற முழு விவரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டு இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். TNPSCயில் பார்த்தீங்கன்னா லெபார்டரி அசிஸ்டண்ட் அப்படின்ட்டு தமிழ்நாடு ஃபிஷர்ஸ் சப்பார்டினேட் சர்வீஸில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான சம்பளம் 35,900லேருந்து 1,13,500 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 1. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவிக்கு ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். 150 ரூபா வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 19/4/2019 அன்றைக்கி வெளியிட்டிருக்கு. லாஸ்ட் டேட் அப்படின்னு ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண 20/5/2019 அன்றைக்கி சப்மிட் பண்ணணும். எக்ஸாம் ஃபீஸ் வந்து சப்மிட் பண்ண 22/5/2019 சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பேப்பர் 1க்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். பேப்பர் 2க்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே 22/6/2019 காலையிலையும் 10 to 1 மணிக்குள்ளேயும் நடக்கும். பேப்பர் 2 22/6/2019 ஆஃப்டர்நூனில் 2:30லேருந்து 4:30 வரைக்கும் நடக்கும் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 150 ரூபா சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட டீட்டெயில் எஸ்சி எஸ்டி அருந்ததியினர் உங்களுக்கு வந்து ஃபுல் எக்ஸம்ஷன் உண்டு. டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் டெஸ்டினேட்டிவ் விடோ உங்களுக்குலாம் வந்து ஃபுல் எக்ஸம்ஷன் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க முடியும். அந்த net banking, credit debit card மூலியமாக செலுத்த முடியும். குவாலிஃபிகேஷனோட விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 1/7/2019 அன்னைக்கு நோ எஸ்சி எஸ்டி உங்களுக்கு எம்பிசி டிசிடபிள்யூ பிசி முஸ்லீம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அதர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா applicant not belonging to SC SC இவங்களை தவிர இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஏஜ் கன்செஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா first or second class degree in zoology or botany, கெமிஸ்ட்ரியில் main சப்ஜெக்டை படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் ஆஃப் ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் 3 ஆர் பெட்டர் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து ஆப்ஜெக்ட் டைப்பு தான் இருக்கும். உங்களுக்கு ஓரல் டெஸ்ட் இருக்கும். பேப்பர் 1க்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் எக்ஸாம் 300 மார்க் உண்டு. ஜுவாலஜி, பாட்னி, கெமிஸ்ட்ரி சம்மந்தமாக டிகிரி ஸ்டாண்டர்டில் 200 கொஸ்டின் இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2ல் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் 100 கொஸ்டின், இவங்களுக்கு 2 மணி நேரம் எக்ஸாம் 200 மார்க் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸில் டிகிரி ஸ்டாண்டர்டில் 75 கொஸ்டின் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் 25 கொஸ்டின் இருக்கும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும் அப்படிங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்டுக்கு பார்த்தீங்கன்னா 70 மார்க்கு, டோட்டலாக 570 மார்க் சொல்லியிருக்காங்க.
சிலபஸோட டீட்டெயில் அனெக்சர் 3ல் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸோட விவரங்கள் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.tnpsc.gov.inங்கிற இணையதளத்தில் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சென்டர் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் அறிவிச்சிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஓரல் டெஸ்ட்டு, இன்டர்வியூலாம் இருக்கும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. நோ அப்ஜெக்ட் சர்டிஃபிகேட் இருக்குன்னு எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா நோ அப்ஜெக்ட் சப்மிட் வந்து சப்மிட் பண்ணணும். ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதர் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஹால் டிக்கெட்டில் எல்லாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் இருந்தால் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ www.tnpsc.gov.in அப்படிங்கிற இணையதளத்திலும் tnpscexam.net அப்படிங்கிற இணையதளத்திலையும் tnpscexam.inங்கிற இணையதளத்திலையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஏதாவது கைட்லைன்ஸ் அப்ளிகேஷன் சம்மந்தமாக சந்தேகம் இருந்தால் அப்போ அஃபிஷியல் வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இமெயில் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலியமாக இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அப்லோட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் என்க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. Last date for submissioning online application பார்த்தீங்கன்னா 20/5/2019 தான் கடைசி டேட்டு. அனெக்சர் 1ல் பார்த்தீங்கன்னா இந்த following qualification declare are equal to the equal இணையான கல்வி தகுதி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி இன்டகிரேட்டட் கோர்ஸ் படித்தவர்கள், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தவர்கள், இந்த கெமிஸ்ட்ரி சம்மந்தம் படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். 5 இயர்ஸ் இன்டகிரேட்டட் ஸ்கூல் ஆஃபரான அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி ஜுவாலஜி படித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியும். பிஎஸ்சி ஈக்குவலண்ட் என்வரான்மெண்டல் ஜுவாலஜி அவங்க படித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியும் போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. Annexure 2 format of experience certificate உங்களுக்கு அதோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சிலபஸோட டீட்டெயில் அனெக்சர் 3ல் கொடுத்துருக்காங்க. அந்த syllabus உங்களுக்கு இந்த பதவிக்கு <clears throat> படிக்கிறதுக்கான சிலபஸோட விவரம் தான் இது. ஸோ இந்த சிலபஸில் என்ன இருக்கோ அந்த சப்ஜெக்டை நீங்கள் படித்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதலாம். பேப்பர் 1ல் என்னென்ன மாதிரி கொடுப்பாங்க அப்படிங்கிற விவரம் கொடுத்துருக்காங்க. டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு சிலபஸ்ஸு. பேப்பர் 1 கெமிஸ்ட்ரிக்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க டிகிரி ஸ்டாண்டர்டில். பேப்பர் 2 ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கிறதோட syllabus கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸோட விவரம் நான் ஏற்கனவே இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த மெட்டீரியல் எல்லாம் நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த அஃபிஷியல் சைட்டில் பார்த்தீங்கன்னா சிலபஸோட ஒரு ஒரு சிலபஸுக்கும் இந்த புக் மெட்டீரியல்லாம் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து கூட படிச்சுக்கலாம்.
அனெக்சர் 4 பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் டைம் லைன் கொடுத்துருக்காங்க. பப்ளிகேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து ஜூலை 2019, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆகஸ்ட் 2019 இருக்கும். ஓரல் டெஸ்ட் செப்டம்பர் 2019, ஃபைனல் ரிசல்ட்டும் செப்டம்பர் 2019 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் 4 Job notification அந்த வீடியோ பதிவையும் பாருங்கள். மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மட்டும் அப்ளை பண்ணாதீங்க, உங்கள் ஃப்ரெண்டோடு சேர்ந்து அப்ளை பண்ணிங்கன்னா நீ ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கும் ஈஸியாக செலக்ட் ஆகலாம். அதுக்காக சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வேலை பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.